ஏ பத்மாவதி,
இப்போ இறந்திருக்கிறார் மகன் சிவமணி. இவனை திருமணம் செய்ய உனக்கு சம்மதம் உனக்கு?
சம்மதம் ஐயா.
அப்படியாகட்டுமா? ஏய்
பத்மாவதி, இவ்வளவு காலமாக எனக்கு மகளாக இருந்து எவ்வளவோ பணிவிடெல்லாம் செய்தேன். இந்த பாவி சித்தி செய்த கொடுமைகள்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தேன். இந்த பாவத்தை நான் போக்கணும்னா இந்த பிரிவில நீ எனக்கு எப்படி மகளாக பிறந்தியோ அடுத்த பிரிவில உனக்கு நான் மகளா பிறந்தேன். இந்த பிரிவில் நீ என்னென்ன பணிவிடையெல்லாம் செய்தியோ அது எல்லாம் செய்து நான் செய்த பாவத்தை எல்லாம் போக்கிக்கிறமா. வரமா வரமா.
Silent silent silent. அன்பார்ந்த நாடக ரசிக பெருமக்களே, இதோ உலகத்திலே பெண்ணாய் பிறந்த எந்த பெண்ணும் செய்ய நினைக்காத, கனவிலும் செய்ய முடியாத, எந்த பெண்ணுக்கும் நேரக்கூடாத, கனவில யாருக்கு நேரக்கூடாத, நம் பிள்ளைகளுக்கோ மற்ற பிள்ளைகளுக்கோ நம் எதிராளிக்கோ யாருக்கும் நேரக்கூடாத ஒரு காரியம் இங்கே செயல்பட போகிறது. இறந்த பிணத்திற்கும் உயிரோடு இருக்கிற ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடக்கப் போகிறது. ஆகினாலே இங்கே வீட்டில் இருக்கும் அத்தனை கலை உள்ளங்களும் கலை அன்பர்களும் சேர்ந்து தங்களால் கிடைத்த காணிக்கைகளை பொற்கரங்களால் கொண்டு வந்து இந்த அச்சய தட்டில் இட்டுவிட்டு கைகளெல்லாம் அச்சதை எடுத்து இதிலிருந்து கிடக்கும் சிவமணியும் நின்று கொண்டிருக்கும் பத்மாவதி வாழ்த்துக்கள் சொன்னாரானால், நீங்கள் செய்த புண்ணியத்தின் பலனாய் நீங்க எத்தனையோ பேர் எத்தனையோ புண்ணியம் உங்களுக்கு தெரியாம எத்தனையோ தான தர்மம் செய்திருக்கலாம். அதுல ஏதாவது ஒரு தர்மத்தின் பலனாய், ஏதாவது ஒரு புண்ணியத்தின் பலனாய் நீங்கள் செய்த புண்ணியத்தின் பிரகாரம் ஒருவேளை இறந்து கிடக்க சிவமணிக்கு உயிர் கிடைத்தாலும் கிடைக்கலாம். ஆகினாலே யாரும் அமர்ந்திருக்க வேண்டாம். எழுந்து வந்து தங்கள் கைகளால் கிடைத்த காணிக்கை தட்டிலே இட்டுவிட்டு மலர் தூவி ஆசீர்வாதம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இறைவா,
வாங்க, ஏந்து வாங்க, ஏந்து ஒரே ஆசீர்வாதம் பண்ணுவோம்.
இறைவா,
ஏந்து வாங்க, ஏந்து வாங்க.
மகள் போல் வந்து பிறந்தேன் அப்பா. இந்த பாசம் புயலாக நேசம் கடலாக சோக கதையானதே
அன்னை வயிற்றில் ஒரு அன்பு மகள் போல வந்து பிறந்தேன் அம்மா. நேச புயலாக சோக கதையானது பத்மா, சோக கதையானது.
சோக கதையானது சோக கதையானது.
அன்னை வயிற்றில் ஒரு அன்பு மகள் போல வந்து பிறந்தேன் அம்மா. இந்த பாச கனலாக நேச புயலாக சோக கதையானது பத்மா, சோக கதையானது.
தங்க கடிகாரம் வைரம் மணியார் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார்.
தங்க கட்டிக்கார மயிரம் மண்ணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார்,
தங்க கடிகாரம் வைரம் மணியார் தந்து மனம் பேசுவார்.
பொருள் தந்து மனம் பேசுவார்.
மாமன் தங்கை மகளா மங்கை எனக்காக
உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார்,
மாமன் தங்கை மகளான மங்கை எனக்காக
உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார்.
அன்னை வயிற்றில் ஒரு அன்பு மகள் போல் வந்து பிறந்தேனம்மா.
கனலாக நேச புயலாக சோக கதையானது பத்மா, சோக கதையானது.
சிறகில் என்னை மூடி மறைத்து வளர்ந்த கதை சொல்லவா? கனவில் விளையாட காலம் இறைவன் பிரித்த கதை சொல்லவா? பிரித்த கதை சொல்லவா? கண்ணின் மணி போல மணி மணி வளர்ந்து பிறந்தேனப்பா. இந்த மண்ணும் கடவுள் மறக்க முடியாது, பிரிக்க முடியாதப்பா.
உறவை பிரிக்க முடியாதம்மா.
ஆரிராரோ அன்பே ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ.
ஐயா,
ஐயா ஐயா
அம்மா,
எல்லாம் போய் உட்காருங்க, எல்லாம் போய் உட்காருமா.
இறந்த என்னுடைய கணவருடைய உடலை எங்கே ஐயா எடுத்து செல்கிறீங்க? எங்கே எடுத்து செல்கிறீங்க?
அம்மா, இடுகாடு நான் சொல்லக்கூடிய சுடுகாடு சென்று எரிக்க போகிறேன் அம்மா.
நான் பேசும்போது எடுத்துருக்க மாட்டேன், பேசும்போது எடுப்பேன்.
ஐயா, திருமணம் நடக்க வரைதான் உன்னுடைய மகன் உனக்கு சொந்தம். எப்பொழுது திருமணம் நடந்து முடிந்து விட்டதோ என்னுடைய கணவர் பிணமாய் இருந்தாலும் அவர் எனக்கு சொந்தம் ஐயா. என்னுடைய கணவருடைய உடலை என்னிடத்துல கொடுத்துருங்க. அவரை எரிப்பதோ இல்ல புதைப்பதோ என்ன சேர்ந்ததாகட்டும். உன்னுடைய மகனை என்னுடைய கணவரா ஏன் கரத்துல கொடுத்துருங்கள் ஐயா, கொடுத்துருங்கள் ஐயா, கொடுத்துருங்க
அப்படியாட்டுமா அம்மா. பாத்திரக்குளம் அடிக்குமே பெண் என்றால் நீ அல்லவா பெண். அம்மா, இனிமேற்கொண்டு எனக்கு இனி மருமகள் இல்லை அம்மா.
ஐயா.
என்னுடைய மகளே நீ தானம்மா. அம்மா, என்னுடைய மகனை அடக்கம் செய்துவிட்டு அதிவிரைவாக சேரம்மா அரண்மனைக்கு வருகிறேனம்மா, வருகிறேனம்மா.
ஐயா ஆகட்டும் ஐயா, ஆகட்டும் ஐயா.
ஜெயம் ஜெயம். கொடுக்க வேண்டும் சொல்லி மனம் படைத்த உயர்த்திருவாளர், அதாவது செல்லமாக வளர்த்த ராணி அம்மாள் அவர்களின் ஆசை பேத்தியாக தேக்கூடிய சிவன்யா அவர்கள் எழுந்தருளி எங்கள் நாடகமன்றத்தை பாராட்டி ரூபாய் நூற்றி ஒன்று வாரி வழங்கியிருக்கிறார். அன்னாருக்கு எங்கள் கலைமன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஜெயம் ஜெயம். கொடுக்க வேண்டும் சொல்லி மனம் படைத்த உயர்த்திருவாளர்கள் பேரப்பிள்ளைகளாக தேக்கூடிய, அதாவது நம்மையெல்லாம் மீளா தொழிலை ஆழ்த்திவிட்டு இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்ற மதிப்பிற்கும் பாசத்திற்குரிய அம்மா ராணி அம்மா அவர்களின் பேரப்பிள்ளையாக தேக்கூடிய இன்னும் கொற்கை கிராமத்தைச் சேர்ந்த தமிழரசி, அருணி, ராகுல், பிரதீப் ராஜ், கார்த்திக் ராஜ் இவர்கள் அத்தனை பேருமாக சேர்ந்து எங்கள் ஸ்ரீ நவீனா நாடகத்தை பாராட்டி ரூபாய் நூற்றி ஒன்று வாரி வாங்கியிருக்கிறார். அன்னாருக்கு எங்கள் கண்மணி சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அத்தா, என்னுடைய நிலைமையை பார்த்தாயா ராஜா? நான் பிறந்த இடத்தையும் சந்தோஷமா வாழ முடியலே, நான் புகுந்த இடத்தையும் சந்தோஷமா வாழ முடியலே. என்னுடைய நிலைமையை பார்த்தாயா இறைவா? உன்ன நம்பி நெத்தியில, உன்ன நம்பி நெத்தியில பொட்டு வச்சே மத்தி.